Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, முடிந்து விட்டது என்று முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு வாழ்வை நீ வீணாக்கி வரும் உன் வாழ்க்கையை இன்று நான் உருப்படியாக மீட்டெடுக்க வந்தேன். முடிந்ததை தொடர வந்திருக்கின்றேன். இறந்து விட்டது என்று இறந்த காலம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையை இன்று உயிர் பெற வைக்க வந்திருக்கின்றேன். இந்த தருணத்தை தவறவிட்டு விடாதே. நம்பிக்கை சிறிதளவேனும் உன் மனதில் இருந்தால் அதை ஆணித்தரமாக பிடித்து கொண்டு இந்த சில நிமிடங்களை எனக்காக உன் சாயப்பாவை என்னை நினைத்தாய். நம்பியவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்பவன் என்று என்னை நினைத்து விட்டாயா? எந்த நிலையிலும் அந்த நிலைக்கு மட்டும்தான் நான் போக மாட்டேன். ஒரு நாள் கையெடுத்து என்னை வணங்கி என்னிடத்தில் யார் என்ன கேட்கின்றார்களோ அதை என் உயிர் கொடுத்து கூட செய்து கொடுப்பேன். வெறும் கையில் விட்டுவிட்டு படும் வேதனைகளை கை கட்டி நின்று பார்ப்பவன் உன் சாயப்பாவை அல்ல என்பதை நீ உறுதிக்கொள். அப்படியே ஏதேனும் உன் மனதில் என் மீது சந்தேகங்கள் இருந்தால் நான் எதுவும் செய்ய மாட்டேன் என்ற நினைவு இருந்தால் அதை முற்றிலும் அழித்துவிடு. ஏனென்றால் சிறிதளவு உன் மனதில் சந்தேகம் இருந்தால் உனக்காக எந்த காரியத்தையும் உன் சாயப்பாவினால் செய்ய முடியாது. நம்பிக்கை, பாசம், அன்பு சாயப்பா காட்டுவேன் என்றும் அராஜகத்திற்கும் ஆணவத்திற்கும் தலைகணத்திற்கும் ஆக்கிரமத்திற்கும் என்றும் நான் தலை வணங்க மாட்டேன் என்பதையும் இந்த நிமிடத்தில் நீ புரிந்து கொள். உன் வாழ்க்கை வீணாகி விட்டது. உன் வாழ்க்கை முடிந்து விட்டது. இனிமேல் என் வாழ்க்கை எனக்கு இல்லை. என் வாழ்க்கை கைமீறி விட்டது. என் கண் முன்னால் என் வாழ்க்கை நடந்து போகின்றது. ஆனால் எனக்கானது அல்ல என்பது புரிந்து கொண்டேன். இனி நான் என் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. இனி நான் என் வாழ்க்கையோடு வாழ முடியாது. ஏன் எனக்கு இந்த நிலை? ஏன் நான் இப்படி மாறிவிட்டேன்? என்னால் ஏன் மறக்க முடியவில்லை? எனக்கு எதிரே இருப்பவர்கள் என்னை மறந்து வாழும் பொழுது எனக்கு அந்த மறக்கும் சக்தியை ஏன் கொடுக்கவில்லை என்று பல வருத்தங்கள் பட்டு கொண்டிருக்கின்றாய் குழந்தையே. நடந்து முடிந்தது உனக்கு தெரிந்திருக்கும், நடக்கப் போவது உனக்கு தெரியாது. அதனால் தான் குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். உனக்கென்று எழுதி வைத்த அதுவும் எதுவும் மற்றவர் கைக்கு போகாது என்பதை உறுதியாக பற்றிக்கொள். உன் வாழ்க்கை உனக்குத்தான் என்று அழைத்தால் நான் திரும்ப கொடுக்க வந்திருக்கின்றேன். அது உறவாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உன்னுடையது உன்னுடையதுதான் என்பதை உறுதியாக சொல்லி அதை உனக்கே கொடுத்து விட்டு சொல்லத்தான் உன் சாயப்பா வந்துள்ளேன். உன் மனதில் எந்த கலக்கங்களும் இருக்கக்கூடாது, வேதனைகளும் இருக்கக்கூடாது. என்னை செவி சாய்த்தவள் என்று நினைத்து விடாதே. நான் கண்களை மூடி அமரவில்லை. அதையும் அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். தண்டனை நான் கொடுப்பேன். யாராக இருந்தாலும் கொடுத்தே தீருவேன். தவறுகளாக தெரியாமல் செய்த தவறுக்குத்தான் இங்கே மன்னிப்பு உண்டு. தெரிந்தே செய்யும் தவறு என்று என்னிடத்தில் மன்னிப்பு இல்லை.
இதோ நீ இழந்த வாழ்க்கை, இதோ நீ இழந்து விட்டேன் என்று வருத்தப்பட்ட வாழ்க்கை பெற்றுக்கொள். இன்று மனமகிழ்ச்சி நடக்கப் போகிறது. உனக்கு இன்பமான செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. அதற்காக நீ ஆயத்தமாக இரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.